மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமா என்னுடைய ஆசி ரிஷபராசியில் உள்ள அனைவருக்குமே முழுமையாக கிடைக்க வேண்டும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2. Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் ஆன்மீகம் சார்ந்த அத்தனை விஷயங்களையும் சொல்லி வருகிறேன். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மற்ற கிரகங்கள் நவ கிரகங்களும் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனாலும் ஏதோ ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத சக்தி நம்மை இயக்கி கொண்டு தான் இருக்கின்றன. பிறப்போர்க்கும் எல்லா உயிருக்கும் மாடி நம்முடைய வாழ்வை அதை நம்மை கைப்பிடித்து மட்டுமல்ல, நம்முடைய மனதை மட்டுமல்ல, உடமையும் இயக்குகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்ரம் அடைவதில்லை, தன் நிலையிலிருந்து மாறுவதில்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகு கேது என்று சொல்லக்கூடிய ரெண்டு கிரகங்களும் வக்ர கதியில் தான் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. மற்ற கிரகங்கள் வக்ர நிலையை அடைகின்றன. வக்ரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தன் நிலையிலிருந்து மாறுவது. இந்த வக்ர பயிற்சியின் பொழுது கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்துட்டாலே போதும், மனமும் உடலும் தடுமாறுகின்ற ஒரு நிலை இந்த வக்ர பயிற்சி மனிதர்களுக்கு தரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரியன் நமக்கெல்லாம் தெரியும், பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியன் ஒருவனே நடுநாயகமாக மற்ற கிரகங்கள் தன்னை வலம் வர செய்கின்றார். அற்புத சக்தி சூரியனுக்கு உண்டுங்க. அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் தான் நிற்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த காலகட்டம் சனி வக்ரமாக பயிற்சி ஆகின்றார், சனி வக்ரம் அடைகின்றார். மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்தையும் நம்ம கடந்துதான் வர வேண்டும். நமக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ இல்லாட்டாலும் இந்த காலகட்டங்கள் நம் வாழ்வில் நடந்தே தீரும். அந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளுக்கு நாம் தான் பொறுப்பு. அதைத்தான் சனி பகவான் நமக்கு உணர்த்துகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய பயிற்சி குறுகிய காலம், ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 2.5 வருடம். இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் கர்மசனியாக பலன் தந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பாதிப்பு குறைவாக இருந்தாலும் கூட நல்ல ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றத்திலையும் அதில் இருந்து வந்த தடைகளும் நீங்கி ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தாலும் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை. காரணம், வெறும் சனி பகவானுடைய வக்ர பயிற்சியை மட்டுமே நாம் சொல்ல முடியாது, மற்ற கிரகங்களும் எவ்வாறு இருக்கின்றது அதை பொறுத்து தான் சொல்ல போகிறேன். அந்த வகையில் ரிஷபராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி ஒரு 140 நாட்கள், ஒரு நாள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் வரப்போகின்றார், தரப்போகின்றார் ரிஷபத்துக்கு. அது எவ்வாறு இருக்கும்?
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு தடுமாற்றம், தொழிலில் ஒரு தடுமாற்றம், வாழ்க்கையில ஒரு தடுமாற்றம், எதுலேயுமே ஒரு நிதானம் இல்லாத ஒரு நிலையைத்தான் கடந்த காலங்களில் சனி பகவான் தந்தார். கவலைப்பட வேண்டாம். இந்த சனி வக்ர பயிற்சியானது கிராமத்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதாவது மனசை பார்க்கும்போது சிலர் வக்ர புத்தியாக நடந்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. சிலர் உடலை பார்த்தீங்கன்னா வக்ர நிலை இயல்பு நிலைக்கு மாறி இருக்கும். அந்த நிலையில உள்ளவர்களை பார்த்து வக்ரம் என்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துவார்கள். அது வக்ரம் என்பது தன்னுடைய நிலையிலிருந்து சற்று தடுமாறுவது, தன் நிலையிலிருந்து மாறி நிற்பதை தான் அந்த வக்ர பயிற்சி என்று சொல்வார்கள். அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர பயிற்சி, அந்த வக்ர பயிற்சி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில், சோழி பிரசன்ன அனுபவத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்துள்ளது. இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அந்த கணவன் மனைவி உறவுல ஒரு அந்யோன்ய பாதிப்புகள் இருந்தாலும் அந்த அந்யோன்ய பாதிப்புகள் நீங்கிவிடும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை ஒரு முடிவை நோக்கி வரும். கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி முக்கியமாக சொல்லணும்னா சூரியன் தான். சூரியன் என்பதெல்லாம் பிதுர்காரகன், ஆத்மகாரகன் மட்டுமல்ல, சனிக்கு தந்தை போன்றவர் தானே, தந்தையானவர் தானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனியும் சூரியனும் அவ்வளவு சிறப்பாக இணைவோ உச்சமோ அல்ல என்று சொல்லக்கூட என்னுடைய அனுபவத்தில் எல்லாருக்கும் அப்படி இருக்குமா? ஒருவருடைய வாழ்க்கையில இப்படி இருக்கும் அப்படின்னா எல்லார் வாழ்க்கையும் அப்படி கிடையாது. தந்தையால் பிள்ளைக்கோ பிள்ளையால் தந்தைக்கோ பிரச்சனை வரணும்னு பொதுவாக சொன்னாலும் கூட எல்லாரும் வாழ்க்கையிலும் அப்படி இல்லைங்க. தந்தையால் பேர் புகழ் பெற்றவர்களும், தந்தையினுடைய பேரு புகழை தனக்கு பயன்படுத்தி கொண்டவர்களும், தந்தையினுடைய பூர்வீக சொத்தை அனுபவித்தவர்களும் எத்தனையோ பேரை நான் சந்தித்திருக்கின்றேன். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில தந்தையினுடைய பெயரே அவர்களை காத்திருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரே ஒரு சந்தேகம் தான் எனக்கு என்னன்னு பார்த்தா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தந்தை வழியில ஏதாவது சாபம் தோஷம் இருக்குமோ, அந்த தோஷம் சாபமாக மாறி இருக்குமோ என்று தோன்றுவதனால அருகில் உள்ள ஒரு ஜோதிடரை பார்த்து அதற்கான பரிகாரத்தை பார்த்துங்க. காரணம் என்ன, தந்தை வழியில ஏதாவது சாபபாவங்கள் இருந்தாலோ தந்தைக்கு வாழ்ந்த காலத்தில் அவங்க மனசு நோகாம பார்த்துங்க. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்த பூமிக்கு வருவதற்கு ஒரு காரணம் இல்லை. அந்த சனி வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தந்தை தான், அப்பா தான். காரணம் என்னன்னா, சிலருக்கு அவர் ஒத்து போவார், சிலருக்கு ஒத்து போகாமல் இருப்பார், பிடிவாத குணம் இருப்பார்கள். சிலருக்கு தந்தை இல்லாமல் கூட இருக்கலாம், சூழ்நிலையின் காலம் மறைந்திருக்கலாம். அவருக்கு செய்ய வேண்டிய கடமை விட்டு போயிருந்தால் அதை செய்யுங்க. ஏன்னா இந்த சனி வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தந்தையின் மூலமாக முழுமையான நற்பலனை வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல மறைந்த காலத்தில் கூட உங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய அது ஒன்று போதுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த பிதருடைய ஆசை மட்டும் இருந்தால் போதும். இதுவரை இல்லை ரிஷபராசிக்கு இருந்தாலும் கூட இனி உங்க வாழ்க்கையில தொல்லை என்பதே இனி இல்லை என்ற ஒரு நிலைதான் ஏற்படும். நற்பலன்களை வாடி வழங்குவார் சனி பகவான். பதவி உயர்வு இதுவரை இருந்து வந்த பதவி உயர்வு, அந்த பதவி உயர்வுக்கு தடையாக இருந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். இதுவரை இருந்து வந்த கருத்து மோதல்கள் கணவன் மனைவிக்குள்ள, உறவுக்குள்ள, சகோதர சகோதரிகளுக்குள்ள ஏன் முதலாளி தொழிலாளிக்குள்ள அந்த கருத்து மோதல்கள் எல்லாம் இனி படிப்படியாக குறையும். ராசிலேயே குரு சஞ்சரிப்பதனால அதாவது கொஞ்சம் உடம்புல அக்கறை செலுத்துங்க. ஏன்னா தன்னுடைய ராசியில குரு சஞ்சரிக்கின்ற காலம் உடல்நிலை சற்று சங்கடத்தை தரக்கூடியது. அதனால உடல்நிலையில கவனமா இருங்க. குறிப்பா சொல்ல போனா ரெண்டு விஷயங்க ரிஷபத்துக்கு. ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து வந்த பிரச்சனை நீங்க. ரணம் என்றால் புண்ணு நோயின்னு சொல்லுவாங்க. நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. சம்பாதிச்ச பணம் பூரா மருத்துவம் சார்ந்ததுக்கே போயிடுச்சுன்னு கவலைப்பட்டீங்கன்னா இனி அந்த நிலை மாறும், நிம்மதி தரும். ஒரு மனிதனுக்கு சுவர் இருந்தால் மட்டும்தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையில நிம்மதியான ஒரு உடல் ரீதியாக மன ரீதியான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இந்த சனி வக்ர பயிற்சியில ரிஷபராசிக்கு கிடைக்கும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சி அலைச்சலும் தேவைப்பட்டு கொண்டிருந்தது. இனி கவலையே படாது. நீங்க எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கி நகர்வதாக இருக்கும். படாத பாடுபட்டு பொன்னையும் பொருளையும் சேர்த்து அது நிலையாக தங்கவில்லையே, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத ஒரு நிலை இருந்ததே இல்லைன்னா கவலைப்பட்டீங்க அல்லவா, அந்த நிலை மாறும். அது மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பாக ரெண்டு பேரும் உங்களுக்கு துணையாக இருக்க போறாங்க. இந்த 140 நாட்கள் சனி பகவானுடைய வக்ர பயிற்சியில புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய், கலத்திரகாரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இருவரும் இதுவரை உங்களுக்கு துணை இல்லை. இரண்டு பேரும் இந்த 140 நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு கவசமாக கேடயமாக காப்பாற்ற போகின்றார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த நிம்மதி அதிகமாகும். நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை மனவேதனையோடு இருந்தவங்க வாழ்க்கையில மன நிம்மதியெல்லாம் படிப்படியாக குறைஞ்சி நிம்மதி தரும். சிலரெல்லாம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கின்ற சூழ்நிலை இருந்தாலும் இனி குடும்பத்தோடு ஒன்றாக வாழ்கின்ற சூழ்நிலை. கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடோ இல்லை பெற்றோருக்குள் இருந்த கருத்து வேறுபாடோ படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி வக்ரகதியை பொறுத்த வரைக்குமே மன ரீதியான பாதிப்புகளை தரும், தடுமாற்றம் தரும். தொழிலில் வாழ்க்கையில் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மை இருப்பதனால எதையும் எளிதில் சமாளித்து விடுவீர்கள். குறிப்பாக சொல்ல போனால் லாபஸ்தானத்தில் வந்து கொண்டிருக்கும் ராகுவும் உதவிகரமாக இருக்கின்றார். ஏன்னா யோககாரகன் தானே ராகு. அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகனாக இருந்து அவரும் உங்களுக்கு உதவி செய்ய இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் துணை இருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் கலத்திரகாரகன் சுக்கிரன் ஒரே ஒரு கிரகம் தாங்க ரிஷபராசிக்கு என்றுமே துணை இருந்ததில்லை, அதுதான் புதன். அந்த புதனும் இந்த 140 நாள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரகங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி தான் இந்த சனி வக்ர பயிற்சி. புதன் துணை இருந்து விட்டால் அரசியலில் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில் ஒரு நிம்மதி தரக்கூடிய, பிறரை ஈர்த்து வெற்றியை தன் பக்கம் வசப்படுத்துகிற ஒரு தன்மையை தரும். பகைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பாக அந்த சனி பயிற்சியில் ஒன்றே ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கடந்த காலத்தின் அனுபவத்தினுடைய பாடத்தை நிகழ்காலத்தில் கைக்கொண்டு எதிர்காலத்தில் பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை ரிஷபராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் தெய்வ பலம் குறைந்திருப்பதனால, தெய்வ பலம் அதாவது குலதெய்வ வழிபாடாக இருக்கலாம், இல்லை தெய்வ பலம் சற்று குறைந்திருப்பது போல் தோன்றினாலும் கூட இந்த காலகட்டம் அந்த சனி வக்ர பயிற்சியிலதுங்க அந்த பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய தெய்வ பலத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், சனி பகவானுடைய முழுமையான பலன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் தீபனஸ்தானம் தான் கர்ம சனியாக இருப்பதனால சனி பகவானுக்கே குரு யாருன்னா பைரவர். அதாவது இந்த 140 நாட்கள் வரக்கூடிய ஏதாவது ஒரு தேய்பிறை அஷ்டமியோ வளர்பிறை அஷ்டமியோ அந்த நாட்களில் அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று ஒரு பூசணிக்காயை வாங்கி ரெண்டாக பிளந்து அதை குடைந்து அதில் நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி பாருங்கள். அற்புதமான பலனை கண்முன் பார்க்கலாம். சனி பகவானுடைய முழுமையான நற்பலன். சனி பகவான் பாதிப்பு பாதிப்பு என்று தானே புலம்புகின்றோம், இல்லை, சனி பகவானே ஒரு நற்பலனை அள்ளி தரக்கூடியவர். உயர்த்தி உன்னதமான நிலையில அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில உங்களை நடத்தி செல்கின்ற ஒரு காலம், ஒரு நல்ல சந்தர்ப்பம் 140 நாட்கள் ரிஷபராசிக்கு பயன்படுத்தினா. அதே நேரம் திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அங்கு கிடைக்கும் நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. அதே நேரத்துல பூமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி ஆழத்துல பாதாள சக்கர பைரவராக இருக்கின்றார். தன் கையிலே காலச்சக்கரத்தை கையிலே வைத்த ஒரு அற்புத வடிவம். அவருக்கு 51 எலுமிச்சம்பழம் மாலையோ இல்லை 108 எலுமிச்சம் மாலையோ கோத்து உங்க கையாலே அணிவீர்கள். ஆனால் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை, தடுமாற்றம் இல்லாத வாழ்வை, ஒரு நிம்மதியான வாழ்வை பெறுவதற்கான சந்தர்ப்பம் இந்த 140 நாட்கள் சனி வக்ர பெயர்ச்சி ரிஷபராசி.